மட்டும்தான். ஏன்னா ஏற்கனவே எல்லாருமே எல்லா கருத்தையும் சொல்லிட்டாங்க, இந்த தொகுதியை பற்றி சொல்லிட்டாங்க, இந்த தொகுதியில் வந்து முதலமைச்சராகிய தொகுதி என்று சொன்னார்கள். ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் chennai யிலே மாவட்ட கழக செயலாளரை அழைத்து மாவட்ட கழக கூட்டத்தை நடத்தினார்கள். அப்பொழுது பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். அந்த கருத்துக்கள் நேரடியாக அந்த கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர்களிடத்திலும் ஒன்றிய கழகத்தின் நகர கழக நிர்வாகத்திலும் மாவட்ட கழகத்திலும் செலுத்த வேண்டும் சொன்னார்கள். அதோடு மட்டுமில்லாமல் நீண்ட நாட்களுக்கு பின்னால் ஒன்றிய கூட்டங்கள் நடத்தப்படாமல் உள்ளது, நகர கழக கூட்டங்கள் செயல்கள் கூட்டம் நடத்தப்படாமல் உள்ளது. அந்த கூட்டங்களை உடனடியாக நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே 19வது ஒன்றிய நகர கூட்டமாக இந்த பர்கூர் வடக்கு ஒன்றியத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளையோடு 20 கூட்டங்கள் நடைபெற்று முடியிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேருக்கு மேலாக பார்த்து கருத்துக்களை சொல்லுகின்ற ஒரு நிகழ்வாக மரியாதைக்குரிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர்கள் ஏற்பாடு செய்து நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதன் மூலமாக கழக தொண்டர்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். இதுல மெயினா ஒரு 5 சப்ஜெக்ட் மட்டும் நான் மாவட்ட செயலாளர் முறையை சொல்லுகிறேன். பல்வேறு கருத்துக்கள் சொன்னார்கள். நம்முடைய கழகம் என்ன செய்தது, சாதனைகள் சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் சொன்னார்கள், இந்த உறுப்பினர் அட்டை மெயினா அந்த உறுப்பினர் அட்டை ஏற்கனவே அன்பு சகோதரர் ராஜீவ் சிவி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே இருந்த அந்த கிளை கழக செயலரை ஒப்படைக்கின்ற பொழுது அந்த கிளை கழக செயலரை பெற்றுக்கொண்டு அந்த தேர்தல் வருகின்ற நேரத்திலே மட்டும் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அதற்காக நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் அதற்காக ஒரு குழுவையும் அமைத்து நேரடியாக சென்று பார்வையிட வேண்டும் என்று சொல்லி அந்த குழுவை நியமித்து நம்முடைய மாவட்டத்திற்கு மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களை நியமித்திருந்தார்கள். அவரும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த கார்டெல்லாம் செஞ்சான்னு பார்த்தாங்க. நிறைய இடத்துல கார்டு சேரல. அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய கழக பொதுச் செயலர் சொல்றாரு என்னன்னு கேட்டீங்கன்னா, கிளை கழக கூட்டங்களை 3 மாதத்திற்கு ஒரு முறை நடத்த வேணும். 5 வருஷம் ஆகுது. நாங்க ஒன்றிய கூட்டம் நடத்தல, மாவட்ட கூட்டம் நடத்தல, அதை விட்டுருங்க. நீங்க கிராம அளவில் இருக்கின்றவர்கள் நீங்க தான் கிளை கழக கூட்டம். அந்த கிளை கழக தேர்தல் வந்த உடனே ஒரு போட்டி போட்டு அவங்க வந்து விடாம வச்சுருக்கிறீங்க. ஒரு சில கிளை கழக எல்லாம் பார்த்தா தலைவர் காலத்திலிருந்து இருக்கிறவங்களாங்கிறீங்க. ஒரு நோட்டு புஸ்தகம் கொடுத்தோம், அது தூசி கூட தட்டில் அப்படியே பத்திரமா வச்சுருக்கிறீங்க. அந்த நோட்டு புத்தகத்தை எடுத்து அந்த கிளை கழக கூட்டத்தை நடத்துகின்ற பொழுது அந்த கிளை கழகத்திற்கு உட்பட்ட பகுதியில் யாராவது இறந்திருந்தால் இரங்கல் தீர்மானம், ஒரு திருமண நிகழ்ச்சி நடந்திருந்தால் திருமண நிகழ்ச்சிக்கு வாழ்த்து சொல்லி ஒரு தீர்மானம், திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த ஆட்சி கட்டியிருக்கின்ற இந்த அரசு இந்த தவறு செய்திருக்கின்ற சுட்டிக்காட்டி ஒரு தீர்மானம், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இந்த பகுதியில் இருந்திருந்தால் அந்த சட்டமன்றம் செய்த சாதனை, இப்படி 3 மாதத்திற்கு ஒரு முறை அந்த கூட்ட நேரத்தை அந்த மினிஸ்டர் எழுதியிருந்தீங்கன்னா கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இருக்குது கட்சி வளர்ச்சியாக 65,000 கிளைகளை கொண்ட இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. 65,000 கிளை நம்ம தமிழ் நேற்று பேப்பர்ல போடுகிறாங்க பாருங்க, அண்ணா திமுக எவ்வளவு கிளை இருக்கு.
இந்த கூட்டத்தை நடத்தணும். அதுக்கு மேலாக ஒன்றிய கழக செயலாளர்கள் 4 மாதத்திற்கு ஒரு முறை இது போன்ற ஒன்றிய கழக கூட்டங்களை கண்டிப்பாக கட்டாயமாக நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கூட்டங்களை 4 மாதத்துக்கு ஒரு முறை நடத்தியாக வேண்டும். அதே போல திண்ண பிரச்சாரம் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் நிற்கின்ற பொழுது அன்னைக்கு ஜி.கே. மணி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியிலே ஜி.கே. மணி அவர்கள் 2000 திண்ணை பிரச்சார கூட்டத்தை போட்டிருக்கின்றார். அவர் 2000 இடத்துக்கு வந்தாரு. திமுக 3வது இடத்துக்கு வந்துச்சு. அந்த திண்ணை பிரச்சாரத்தின் மூலமாக அந்த கட்சி பெருசா எல்லா இடத்துலையும் கிளை கிடையாது. இந்த வாக்கு வகையில் இருந்தாலும் 2வது இடத்தை வாக்குகளை பெற்றார்கள் இந்த திண்ணை பிரச்சாரத்தை செஞ்சு. அந்த திண்ணை பிரச்சாரத்தையும் நீங்க செய்யணும். அது என்ன டைம் இருக்குது சொல்லுவாங்க, அண்ணன் சொல்லுவாங்க, தலைமைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த கொடி கம்பம் தேர்தல் நேரத்தில் எழுந்து போயிட்டாங்க. அந்த கொடி கம்பம் இன்னைக்கு வரைக்கும் நிறைய இடத்துல நடாம இருக்குது. அந்த கொடியை ஏற்றல, நிறைய கொடி பறக்கிறதே இல்லை, நிறைய கம்பம் காலியாக இருக்குது. எடுத்துன்னு போன அந்த கொடியை தயவு செஞ்சு அந்த கொடியெல்லாம் குடி, நம்ம அம்மா பிறந்தாள் வருது, தலைவர் பிறந்தாள் வருது, அந்த நேரத்தில் அந்த கொடி கம்பங்களை ஏற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதனால இந்த பேனர்ல படம் போடுறீங்க, எல்லாமே படம் போடும்போது இந்த இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தை ஸ்டாம்ப் சைஸ்ல போடுறீங்க. அந்த நிலையை மாற்ற வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் edapadiyar, அதுக்கு மேல நம்ம லீடர் போடணும். ஏன் ஸ்டாம்ப் சைஸ்ல ஏன் போடுறீங்க? இந்த இயக்கத்தை உருவாக்கியவர், இந்த இயக்கத்திற்கு பல்வேறு தொண்டர்களுக்கு பல்வேறு பதவி வழங்கிய அந்த புரட்சி தலைவர் படத்தை வந்து பெரிய போடணும். அதே போல சார்பு அமைப்பு நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏற்கனவே பிரித்து வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒன்றியம் சொன்னால் அந்த ஒன்றியத்தில் அந்த பகுதியாக 3 பேர் போட்டு நிர்வாகி, மாவட்ட கழக நிர்வாகிகளை போட்டிருக்கிறோம். அந்த நிர்வாகிகள் நேரடியாக சென்று பார்க்கணும். இப்போ புதுசா நம்ம கழகத்துடைய பொதுச்செயலாளர் சொல்லியிருக்கிறாரு, பூத் கிளை கழக செயலாளர்கள் ஏற்கனவே கழகத்தின் அமைப்பு ரீதியாக கிளை கழகங்கள் இருக்கின்றன. இப்ப 290 பூத் இருக்குது நினைக்கிறேன். 290 சார், 290 பூத் இருக்கு. இந்த 290 பூத்துக்கும் தலைவர், துணைத் தலைவர் ஆண் பெண், அதே போல இணை செயலாளர் ஆண் பெண், இந்த மாதிரி துணை செயலாளர் ஆண் பெண், பொருளாளர் 9 பதவியை 15 நாளுக்குள்ள நீங்க போட்டு தரணும். அதுக்கான பணியை, அதுக்கான அந்த ஃபார்மை கொடுத்துருக்கோம். பூத்து கிளை, இந்த ஊர்ல கிளை இருக்கும், ஆனா பூத்து கிளைன்னு சொல்லும்போது அந்த பூத்துக்கு உட்பட்ட இந்த நிர்வாகிகளை நியமித்து தர வேண்டும். இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நீங்கள் செஞ்சாகணும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் 2,30,000 பேர் உறுப்பினர் இருக்கிறாங்க. எவ்வளவு கிளை இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா 2216 கிளைகள் கிழக்கு மாவட்டத்தில் மட்டும் இருக்குது. நாம வாங்கின ஓட்டு எவ்வளவு கேட்டீங்கன்னா 3 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்கோம். நம்ம கிழக்கு மாவட்டத்தில் மட்டும் 2,30,000 உறுப்பினர்கள் கொண்ட இயக்கமாக இருக்கிறது. இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம். அதே மாதிரி பெண்கள் நம்ம பக்கம் இருக்கணும். அம்மா இருக்கும்போதே என்னை வாழ வைத்த தாய்மார்கள்னு சொல்லுவாங்க.
அதன் காரணமாக தாய்மார்கள் நம்ம பக்கம் இருந்தாங்க. அவங்க போல அவங்களை வரவேற்கிறதுக்கான வழிவகைகளை நீங்கள் செய்தாக வேண்டும். அதே போல மாணவ செல்வங்கள், இளைஞர்களை நம்முடைய கட்சியின் பால் ஈர்ப்பதற்கு நீங்கள் அரும்பாடுபட வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.